அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பொறுத்த வரைக்கும் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, TET paper one paper two மிக விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து லெவல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் டுவெல்த் வரைக்கும், ஓகேங்களா, லெவல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து எப்படி படிக்கணும், ப்ளஸ் வந்து மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் படிச்சிங்கன்னா அதே டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மேக்ஸ்லையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ பார்க்காதவங்க நம்ம யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், வீடியோ இருக்கும். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பேசிக்காக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து டைரெக்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, சிக்ஸ்த்து மேக்ஸில் இருக்கக்கூடிய சுற்றளவு மற்றும் பரப்பளவு. எதுக்காக சார் இந்த சிக்ஸ்த்து மேக்ஸ் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே செவ்வகத்தின் சுற்றளவும் சதுரத்தின் சுற்றளவு பரப்பளவு அப்படின்னு சொல்லி ரெண்டு டாபிக்ஸ் மூணு டாபிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்த்து மேக்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. நைன்த்து மேக்ஸில் என்ன கொடுத்துருப்பாங்க கேட் கேட்டிங்கன்னா கனசெவ்வகத்தின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கனசெவ்வகத்தின் சுற்றளவு, அதாவது கனசெவ்வகத்தின் சுற்றளவு, கனசெவ்வகத்தின் கன அளவு, பரப்பளவு, இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து நைன்த்து மேக்ஸில் வரும். ஸோ அதனுடைய பேசிக் வந்து சிக்ஸ்த்து மேக்ஸில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து இது தெளிவாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சிக்கணும். ப்ளஸ் வந்து ஃபார்முலாஸுங்கிறது அந்தளவுக்கு பெ பெருசாக இருக்காது. சின்ன சின்ன ஃபார்முலாஸ் ஜஸ்ட் வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம டேரெக்டாக டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ சிக்ஸ்த்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அளவியலுங்கள அளவியலில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு ப்ளஸ் பரப்பளவு ரெண்டே ரெண்டு டாபிக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கனசெவ்வகத்தின் சுற்றளவு அப்படின்னு எடுத்துருவோம். அப்போ சுற்றளவுனா ஒட்டுமொத்த ஏரியாவும் நம்ம கவர் பண்ணி கொடுக்கணும், ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்கள் வீடு இருக்குன்னு வச்சுக்கலாம். வீடு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி நம்ம சாதாரணமாக ஒரு டயக்ராம் வரைவோம். இப்போ இதனுடைய இது வீடுன்னு நீங்கள் இமேஜ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. ஸோ இதனுடைய சுற்றளவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், நாங்கள் எழுதுகிறோம் ஒன்று two three four five. So இந்த அஞ்சு பக்கத்தினுடைய ஒட்டுமொத்த நீளத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா சுற்றளவு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பக்கம் ஒன்று, பக்கம் இரண்டு, மூன்று, நாலு, ஐந்து. ஸோ இந்த ஒட்டுமொத்த ஐந்து பக்கங்களினுடைய நீளம் தான் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், சுற்றளவுன்னு சொல்லுவோம். இதுவே செவ்வகம் அப்படின்னு வரும்போது இண்டிவிஜுவலாக அதை பற்றி நம்ம பார்க்கணும், ஓகேங்களா. அப்போ செவ்வகங்கிறது டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியும், டயக்ராம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து செவ்வகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் டூ சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீளம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நீளம், இது வந்து அகலம். ஸோ நீளம் ப்ளஸ் அகலம். ஸோ ஒட்டுமொத்த நீளம் ப்ளஸ் அகலத்தினுடைய கூட்டல் வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுற்றளவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் ஃபார்முலா. செவ்வகத்தின் மொத்த நீ எல்லையின் நீளம், மொத்த எல்லை நீளம். ஸோ நீளம் ப்ளஸ் அகலம், அகலம் ப்ளஸ் நீளம், நீளம் ப்ளஸ் அகலம் அப்படின்னு ஃபார்முலா இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு தடவை நீளம் வந்து வந்திருக்கும், ப்ளஸ் வந்து அகலமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு தடவை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம காமனாக எப்படி எழுதிக்கிறோம், நீளம் ப்ளஸ் அகலம் டூ டைம்ஸ் வந்து எழுதியிருப்போம். ஸோ இந்த ரெண்டுங்கிறது காமனாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ப்ராக்கெட்டுக்கு வெளியே எடுத்ததுனால டூ இன்ட்டு நீளம் ப்ளஸ் அகலம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபார்முலா கிடச்சிருக்கும். ஸோ செவ்வகத்தினுடைய சுற்றளவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸியான ஃபார்முலா தான். Two into L plus B அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? L plus B. So செவ்வகத்தினுடைய சுற்றளவு பொறுத்த வரைக்கும் two into L plus B இதுதான் ஃபார்முலா இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் படிக்கும்போது குறிப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்களும் சரி, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கொடுத்துருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். உங்களுக்கு அதுலேருந்து கூட கொஷின்ஸ் வந்து வரலாம். ஓகேங்களா? அப்போ செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சமநீளமுடையவை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அகலமும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அகலமும் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீளமும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீளம் வந்து லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். அதுதான் வந்து செவ்வகத்தினுடைய எதிரெதிர் பக்கங்கள் வந்து சம நீளமுடையவை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து செவ்வகத்தினுடைய சுற்றளவு உங்களுக்கு தெரியும். ஃபார்முலா வந்து two into L plus B. எல்லுங்கிறது லென்த்தை குறிக்கும், பிங்கிறது பிரெத்தை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்தது சதுரத்தின் சுற்றளவு. நல்லா பாருங்கள், சதுரத்தின் சுற்றளவு வரும்போது இதுதான் டயக்ராம். பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம். அப்போ ஒரு சதுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது அதனுடைய அனைத்து பக்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா சமமாக இருக்கும். சதுரத்தினுடைய பக்கங்கள் அனைத்து பக்கங்களும் சமமாக இருக்கும். ஸோ இங்கே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை பக்கம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு பக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நாலு பக்கங்களும் வந்து சமமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஏன்னு எழுதலாம், அப்படி இல்லைன்னா ஃபோர் எஸ்ன்னு எழுதலாம், ஃபோர் எஸ்ன்னு கூட எழுதலாம். அப்போ இந்த ஏனாலும் எஸ்னாலும் என்ன குறிக்குது குறிக்குதுன்னு கேட்டிங்கன்னா பக்கம். ஓகேங்களா? ஸோ பக்கம் பொறுத்த வரைக்கும் சதுரத்தினுடைய பக்கம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சமமாக தான் இருக்கும். ஸோ அது வந்து ஃபோர் ஏ ஃபோர் எஸ் நம்ம வந்து ஸ்டார்ட்டாக வந்து எழுதிக்கலாம். ஸோ சதுரத்தினுடைய பக்கம்னு கேட்டாங்கன்னா ஃபோர் ஏ இல்லைன்னா ஃபோர் எஸ் சதுர அலகுகள் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? அலகுகள் அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ அதேமாதிரி இந்த இடத்துல குறிப்பு கொடுத்துருப்பாங்க. குறிப்புங்கிறது ஒரு முக்கியமானது. ஒரு சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சமநீளமுடையவை. ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, பல பக்கங்களை கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணத்தின் சுற்றளவு அப்படின்னு கொடுத்துட்டு நமக்கு இந்த ஃபார்முலா கூட கொஷின்ஸாக கேட்பாங்க. பக்கங்களின் எண்ணிக்கை இன்ட்டு ஒரு பக்கத்தின் நீளம் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆப்ஷனில் வந்து மாற்றி மாற்றி நமக்கு கொடுத்து ஆன்சர் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குறிப்புன்னு வந்தாவே நீங்கள் படிச்சிடணும். இது எல்லாமே சிக்ஸ்த்து மேக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதனுடைய பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் வந்து ஒரு டுவெல் சம்மும் இருக்குது. அந்த டுவெல் சம்மும் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த்து மேக்ஸ்லேயே வந்து சில ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ முக்கோணத்தின் சுற்றளவு. ஸோ முக்கோணத்தின் சுற்றளவு வரும்போது நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ முக்கோணங்கிறது நமக்கு வந்து மூன்று வகைப்படும். ஒன்று சமபக்க முக்கோணம். ஓகேங்களா? சமபக்க முக்கோணம் ஒன்று, சமபக்க முக்கோணம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சமபக்க முக்கோணம். ரெண்டாவது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரு சமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அசம பக்க முக்கோணம் அப்படின்னு கொடுத்துங்க கொடுத்துருப்பாங்க. அசம அசம பக்க முக்கோணம். ஓகேங்களா? அசம பக்க முக்கோணம்னா ஒன்றும் கிடையாது. இந்த முக்கோணத்தில் வந்து மூன்று பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூன்று பக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அளவுகள் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த இடத்துல எழுதுறேன். அசம பக்க முக்கோணம்னா ஜஸ்ட் வந்து இமேஜ் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் நம்பர் வந்து இந்த பக்கம் ஒன்றில் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். பக்கம் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சென்டிமீட்டர் இருக்கும். பக்கம் மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்டிமீட்டர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி இப்படி வந்து வெவ்வேறு அளவுகள் வந்து இருந்துச்சுன்னா அது பேர் தான் அசம பக்க முக்கோணம். இதுவே இருசம பக்க முக்கோணம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரும இருசம பக்க முக்கோணம்னா இரண்டு பக்கங்களுடைய அளவு வந்து சமமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எழுத போகிறேன், இங்கேயும் அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும், இங்கேயும் அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு சென்டிமீட்டர் இருக்கும். அது ஒரு பக்கத்தில் மட்டும் வேறு சென்டிமீட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய இரண்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அளவாக கொடுத்துருப்பாங்க. இது பேர் தான் வந்து இருசம பக்க முக்கோணம். அதுவே சமபக்க முக்கோணம்னு கேட்டிங்கன்னா மூணு பக்கமும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அளவு தான். அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கலாம், ஆறு ஆறு சென்டிமீட்டர் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ முக்கோணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்று வகைப்படும். எதுக்காக சொல்ல வரேன்னா, முக்கோணம் வந்து சமபக்க முக்கோணம்னு கொடுப்பாங்க, இருசம பக்க முக்கோணம்னு கொடுப்பாங்க, இல்லை அசம பக்க முக்கோணம்னு உங்களுக்கு கொஷின்ஸ் கொடுத்துட்டு எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ சம முக்கோணங்கிறது மூன்று வகைப்படும். சமபக்க முக்கோணம், இருசம பக்க முக்கோணம், அசம பக்க முக்கோணம். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம டைரெக்டாக த்ரீ ஏன்னு எழுதிடலாம். எப்படி த்ரீ ஏன்னு எழுத முடியும்னு கேட்டிங்கன்னா, பக்கம் ப்ளஸ் பக்கம். ஓகேங்களா? இந்த மூணு பக்கமும் நமக்கு சமமாக தானே இருக்குது. அதனால் நம்ம இது வந்து என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டே டைரெக்டாக வந்து த்ரீ ஏன்னு எழுதிக்கலாம். இதுவே வந்து இருசம பக்கம் முக்கோணம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம், மூணு பக்கம் தான் இருக்குது ஒரு முக்கோணத்தில். அப்போ ஃபஸ்ட்டு இரண்டு பக்கங்கள் வந்து எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா இருசம பக்கம் முக்கோணம்னு சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல எழுதும்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா டூ ஏ ப்ளஸ் வந்து பக்கம் அப்படி எழுதணும். ஏன்னா இருசம பக்கம் முக்கோணங்கிறது இந்த ஃபார்முலா வந்து மாறும். அசம பக்கம் முக்கோணங்கிறது உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஏ ப்ளஸ் பிசி. ஏன்னா ஒவ்வொரு நீளமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெவ்வேறு அளவுடைய நீளங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ சமபக்கம் முக்கோணம்னா மூன்று பக்கங்கள் ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக த்ரீ ஏன்னு எழுதிக்கலாம். சப்போஸ் இரு இரு சம பக்கம் முக்கோணம்னா ரெண்டு பக்கங்கள் வந்து உங்களுக்கு சேமாக இருக்கும். ஒரு பக்கத்தினுடைய அளவு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வே வேறு அளவு கொடுத்துருப்பாங்க. அப்போ டூ ஏ ப்ளஸ் பக்கம் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஷின்ஸ் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சிம்பிள் கொஷின்ஸ் தான் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து ஒன் பை ஒன்னாக கொஷின்ஸ் நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து அந்த இதனுடைய பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தது வரைக்கும் நம்ம சுற்றளவு மட்டும் பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து சதுரத்தின் சாரி பரப்பளவு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பரப்பளவு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடியது செவ்வகத்தின் பரப்பளவு. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவுன்னு கேட்டிங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம், அவ்வளோதான். இதுதான் ஃபார்முலா. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீளம் இன்ட்டு அகலம் சதுர அலகுகள். இந்த சதுர அலகுகள் வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா அலகுகள் பவர் டூன்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. அப்போ ச செவ்வகத்தினுடைய பரப்பளவுனா எல் இன்ட்டு பி. இதுவே சுற்றளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சுற்றளவுன்னா two into L plus B, இதுதான் ஃபார்முலா. செவ்வகத்தினுடைய பரப்பளவுனா எல் இன்ட்டு பி, சுற்றளவுனா two into L plus B. ஓகேங்களா? அடுத்தது கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சதுரத்தினுடைய பரப்பளவு. அப்போ சதுரம்னாவே உங்களுக்கு தெரியும், நாலு பக்கமும் சமமாக இருந்துச்சுன்னா அது பேர் தான் சதுரம். அப்போ சதுரத்தினுடைய சுற்றளவு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க கேட்டிங்கன்னா ஃபோர் ஏன்னு கொடுத்துருப்பீங்க. ஏன்னா நாலு பக்கமும் சமமாக இருக்குது. ஆனால் பரப்பளவு அப்படின்னு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஏதாவது இரண்டு பக்கங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? இரண்டு பக்கம், இங்கே பாருங்க, பக்கம் இன்ட்டு பக்கம் அப்படின்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சதுரத்தினுடைய பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா எஸ் இன்ட்டு எஸ். ஓகேங்களா? எஸ்ங்கிறது பக்கம் தான். ஓகேங்களா? இரண்டு பக்கங்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த குறிப்புங்கிறது ஒரு முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு செவ்வகத்தை சதுரமாக மாற்றும் போது அதனுடைய நீளங்கள் எப்படி இருக்கும், அகலங்கள் வந்து எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு செவ்வகத்தை வந்து சதுரமாக மாற்றுனீங்கன்னா அதனுடைய லென்த்து, பிரெத்து ப்ளஸ் வந்து பக்கம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து சமமாக தான் இருக்கும். இது முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட்டு முக்கோணத்தின் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ செவ்வகத்தை ஒ ஒரு மூலை விட்டத்திலிருந்து இன்னொரு மூலை விட்டத்துக்கு கிராஸாக கோடு லைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சோம்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு செங்கோண முக்கோணம் கிடைக்கும். இதுதான் கொடுத்துருப்பாங்க. இரண்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு செவ்வகத்தின் பரப்பளவு. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு நமக்கு என்னன்னு தெரியும், எல் இன்ட்டு பி. அப்போ இது செவ்வகம். இந்த செவ்வகத்தில் ஒரு மூலை விட்டத்திலிருந்து இன்னொரு மூலை விட்டத்துக்கு கிராஸாக நம்ம கோடு வரைஞ்சோம்னா நமக்கு இரண்டு வகையான இரண்டு செங்கோண முக்கோணம் வந்து கிடைக்கும். அப்போ இரண்டு செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பளவும் சரி, செவ்வகத்தினுடைய பரப்பளவும் சரி, இது வந்து சமமாக இருக்கும். இதுதான் இந்த லைனில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன் டிவைட் பை டூ. ஓகேங்களா? இப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு செவ்வகத்தினுடைய பரப்பளவு தெரியும். அப்போ செவ்வகங்கிறது நமக்கு இப்படி இருக்கும். இதில் வந்து கிராஸாக நம்ம கோடு கிழிச்சோம்னா ரெண்டு செங்கோண முக்கோணம் வரும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா இதில் பாதி தானே, அப்போ one one divide by two into L into B அப்படின்னு எழுதினீங்கன்னா உங்களுக்கு வந்து செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பளவு வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதான் வந்து செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் கொடுக்குறேன், ஜஸ்ட் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த கொஷின்ஸ் வந்து ஜஸ்ட்டு வந்து எல்லாம் பேசிக் கொஷின்ஸ் தான், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி கணக்கு கொள்குறி வினாக்கள் அப்படின்னு சொல்லி சிக்ஸ்த்து மேக்ஸில் அளவியல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அதுலேருந்து தான் நமக்கு கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் எடுப்பாங்க. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு கணக்குங்கிறது நம்ம புரிஞ்சிக்கக்கூடியதாக இருக்கும். கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ்த்து மேக்ஸ் அளவியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொள்குறி வினாக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா பயிற்சி கணக்கு. ஸோ இதுலேருந்து தான் நமக்கு கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு வீடியோவில்.